வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 பிப்ரவரி மாத ராசி பலன்கள். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒரு கலவையான மாதமாக அமையுது. இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்திற்கு செல்கிறார். அங்கே சனியோட சேர்க்கை இருக்கும். அதனால் சிம்ம ராசிக்காரங்க இந்த மாதம் தனிப்பட்ட முறையில் எதையும் செயல்படுத்த முடியாது. ஏதோ ஒரு சப்போர்ட்டை எதிர்பார்ப்பாங்க, இல்லை யாரோ ஒருத்தர் உங்களுடைய ஒத்துழைப்பை எதிர்பார்ப்பாங்க. மற்றவங்களுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு தேவைப்படும் ஏதாவது ஒரு வகையில். ஏன்னா அப்பப்போ கொஞ்சம் குழம்பிடுவாங்க, டென்ஷன் ஆகிடுவாங்க, ஒரு நிலையிலே இருக்க முடியாது. பெரும்பாலும் சிம்ம ராசிக்காரங்க இந்த மாதம் மற்றவங்களை பற்றி தான் அதிகமாக யோசிக்கவே செய்வாங்க, இல்லைன்னா மற்றவங்களுக்காக அதிகமாக யோசிப்பாங்க. ஸோ இப்படி இந்த சிம்ம ராசிக்கு இந்த மாதம் முழுவதுமே ஏதாவது ஒரு வகையில் மற்றவங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது தேவைப்படும். பேச்சுவார்த்தைகளில் நிதானமும் அமைதியும் இருக்கும். புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களில் உங்களுக்கு சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதிகளில் உங்களுடைய முயற்சிகள் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்து வரும். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் மறைமுக ஆதாயங்களை பெற்று வருவீங்க. அதாவது ஒரு பக்கம் தேவையில்லாத சங்கடங்கள், அலைச்சல்கள், டென்ஷன்கள் போன்ற விஷயங்களும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இன்னொரு பக்கம் அதன் மூலமாக இருந்து வரக்கூடிய ஆதாயங்களுக்கும் குறைவு இருக்காது. அதனால் சிம்ம ராசிக்காரங்க இந்த சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்களை கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். பொருளாதார ரீதியான விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் நன்மைகள் உண்டு. பட் இருந்தாலுமே சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் வரவுகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு செலவுகளும் இருக்கும். குறிப்பாக இந்த உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்குங்க. ஏன்னா இந்த மாதம் மருத்துவ விரயம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தவிர்க்க முடியாததாக இருக்கும். கொஞ்சம் ஒரு மாதிரி சுறுசுறுப்பு இல்லாமல் அடிக்கடி மந்தமான நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அதனால் இந்த helth ரீதியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் அலைச்சலோடு ஆதாயங்களை பெற்று வருவீங்க. பெரும்பாலும் இந்த மாதம் வெளி விஷயங்கள் காரியங்களில் தான் உங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகரிக்கவே செய்யும். இருந்தாலும் அது சார்ந்த காரியங்கள் எல்லாமே கொஞ்சம் அலைச்சலையும் தடை தாமதங்களும் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமையும். பட் இருந்தாலும் எடுத்த காரியத்தை முடித்து காட்டுவீங்க. காரிய அனுகூலம் சிம்மராசிக்கு சாதகமாக வேலை செய்யுது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன தடை தாமதங்கள் வந்தாலும் கூட முயற்சியை கைவிடாமல் செயல்படுங்க, நன்மை உண்டாகும். பிரயாணம் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீக ரீதியான விஷயங்கள் இதெல்லாமே உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்கும். குறிப்பாக சிம்ம ராசிக்காரங்க தொலைதூர பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. தவிர்க்க முடியாத பிரயாணங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தாலுமே பிரயாணங்களின் போது கொஞ்சம் அவசரத்தையும் டென்ஷனையும் தவிர்த்து நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடிக்கணும். அதாவது பிரயாணங்கள் வகையில் காரிய அனுகூலங்கள் இருக்குது. பிரயாணங்கள் வகையில் டென்ஷன் இல்லாமல் இருக்காது. ஆகையினால் இந்த வண்டி வாகனங்களில் போய் வரும்போதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு வாங்க.
தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். கடந்த 2-3 வாரங்களாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு இது ஒரு மாதிரியான கொஞ்சம் சுணக்க நிலையை கொடுத்துருக்கும். இது சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி டீப் திங்கிங்லேயே இருந்து வந்திருப்பாங்க. சில விஷயங்கள் காரியங்கள்லாம் தள்ளி போட்டுகிட்டே வந்திருப்பாங்க. பட் இந்த மாதம் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது. நிலுவையில் இருந்து வந்த விஷயங்கள் காரியங்கள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக நடைபெறும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. விவசாயம் சார்ந்த விஷயங்கள், கல்வி வித்தைகள் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம், வணிகம், வியாபாரம், தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள், தொழிலாளர்களுக்கு தினக்கூலியின் அடிப்படையில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கும் சாதகமாக இருக்கும். அரசாங்க ரீதியான விஷயங்கள், கலைத்துறையினர், பாதுகாப்பு, தொழிற்சாலையில் வேலை செய்யக்கூடியவங்க, நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபடக்கூடியவங்க, ஃபேஷன் டிசைனிங், அழகு சாதன விஷயங்கள் ஈடுபடக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் அலைச்சல்கள், டென்ஷன்கள் அதிகமாக தான் இருக்கும். நிதானத்தோடு செயல்படணும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஒரு கலவையான நிலைகள் இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும். கணவன் மனைவி உறவுகளில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். இந்த மாதம் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கவே செய்வீங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் சுமூகமாக இருக்கும். இருந்த போதும் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கும் குழந்தைகளுக்கும் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகள் இருக்கவே செய்யும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் முயற்சியின் அடிப்படையில் நற்பலன்களை பார்த்து வருவாங்க. பெரும்பாலும் மாணவர்களுக்கு விளையாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். ஸோ ஓவராலாக இந்த மாதம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்களுமே ஒரு கலவையான நிலைகளில் தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உடன் இருப்பவங்களை கொஞ்சம் அனுசரித்து வாங்க, நன்மை உண்டாகும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.